சேலம் மாவட்டம் பழைய கார் வியாபாரிகள் மற்றும் ஆலோசகர் நல சங்கம் சார்பில் கோட்டை மைதானத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் நானூற்று முப்பது பிரிவின் கீழ் ஆர்சி புக் கையில் கொடுக்க வேண்டும், ஸ்மார்ட் கார்டை தாமதப்படுத்தாமல் உடனடியாக வழங்க வேண்டும், ஆர்டிஓ பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் போன்ற பத்து அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தலைவர் திரு நல்லதம்பி, செயலாளர் திரு பாலு, பொருளாளர் திரு ரமேஷ் மற்றும் அன்னை கார் முருகேசன், அன்பரசு, அலிஜான், ரபீக், ஆதாம்பாய், விஜி, அழகேசன் மற்றும் பழைய கார் உரிமையாளர்கள் பலரும் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் கோஷம் எழுப்பினார்கள்.
மாபெரும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்,
மாபெரும் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
நசுக்காதே, நசுக்காதே,
நசுக்காதே, நசுக்காதே.
புதிய போக்குவரத்து சட்டத்தால்
புதிய போக்குவரத்து சட்டத்தால்
வாணிக வணிகர்களை நசுக்காதே,
வாணிப வணிகர்களை நசுக்காதே.
விரைவுபடுத்து, விரைவுபடுத்து,
விரைவுபடுத்து, விரைவுபடுத்து.
ஆவண பணிகளை விரைவுபடுத்து,
ஆவண பணிகளை விரைவுபடுத்து.
நிறைவேற்று, நிறைவேற்று,
நிறைவேற்று, நிறைவேற்று.
நானூத்தி முப்பது பிரிவின் கீழ்
நானூத்தி முப்பது பிரிவின் கீழ் ஆர்சி புக்
ஆர்சி புக் கையில் கொடுப்பதை நிறைவேற்று.
கையில் கொடுப்பதை நிறைவேற்று.
காலதாமதம் ஏன்? காலதாமதம் ஏன்?
காலதாமதம் ஏன்? காலதாமதம் ஏன்?
கணினி மயமாக்க மயமாக்கப்பட்ட பிறகு காலதாமதம் ஏன்?
கணினிமயமாக்கப்பட்ட பிறகு காலதாமதம் ஏன்?
தாமதமாகிறது, தாமதமாகிறது,
தாமதமாகிறது, தாமதமாகிறது.
ஸ்மார்ட் கார்டு வழங்குவது தாமதமாகிறது.
ஸ்மார்ட் கார்டு வழங்குவதில் தாமதமாகிறது.
எளிமைப்படுத்து, எளிமைப்படுத்து,
எளிமைப்படுத்து, எளிமைப்படுத்து.
ட்ரேடர்ஸ் லைசன்ஸ் முறையை எளிமைப்படுத்து.
ஏடா லைசன்ஸ் முறையை எளிமைப்படுத்து.
நிரப்பு, நிரப்பு, ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் பணியிடங்களை நிரப்பு.
நிரப்பு, நிரப்பு. ஆர்டிஓ
ஆடியோ இன்ஸ்பெக்டர் பணியிடங்களை நிரப்பு.
ஆடியோ பணிகளை நிரப்பு.
அமர்த்து, அமர்த்து,
அமர்த்து, அமர்த்து,
அமர்த்து, அமர்த்து,
அமர்த்து, அமர்த்து.
அலுவலக பணியாளர்களை அமர்த்து,
அலுவலக பணியாளர்களை அமர்த்து,
அலுவலக பணியாளர்களை அமர்த்து.
அலுவலக பணியாளர்களை அமர்த்து.
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று,
காப்பாற்று, காப்பாற்று.
வாகன வணிகர்களை காப்பாற்று,
வாகன வணிகர்களை காப்பாற்று,
வாகன வணிகர்களை காப்பாற்று,
வாகன வணிகர்களை காப்பாற்று,
வாகன வணிகர்களை காப்பாற்று.
வாகன வணிகர்களை காப்பாற்று.
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் மீது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வாகன வணிகர்களின் ஆர்ப்பாட்டம்.
வாகன வணிகர்களின் ஆர்ப்பாட்டம்.
வாகன வணிகர்களின் ஆர்ப்பாட்டம்.
வாகன வணிகர்களின் ஆர்ப்பாட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
உரிமைக்கான போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
வணக்கம். நமது கோரிக்கைகள் என்னவென்றால், வாகனத்தை விலைக்கு வாங்கி வாகன உரிமையாளர் வங்கியில் வாங்கி இருக்கும் கடனை நாமே அடைத்து ஹெச்பி டெர்மினேஷன் வங்கியில் இருந்து அதுவும் காலதாமதமாக பெற்று ஆர்சி புஸ்தகம் ஹெச்பி பேப்பரும் ஆர்டிஓ ஆபீஸில் ஹெச்பி கேன்சல் செய்வதற்கு கொடுத்தால், தயவுசெய்து அமைதியாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். ஹெச்பி கேன்சல் செய்து திரும்ப ஆர்சி புக் உரிமையாளருக்கு தபாலில் அனுப்பிவிடுகின்றனர். ஹெச்பி டெர்மினேஷன் பேப்பரும் ஆர்டிஓ ஆபீஸில் ஹெச்பி கேன்சல் செய்வதற்கு கொடுத்தால் அவர்கள் ஹெச்பியை கேன்சல் செய்து திரும்ப ஆர்சி புக் வாகன உரிமையாளருக்கு தபாலில் அனுப்பிவிடுகின்றனர். அதுவும் பதினைந்து இருபது நாட்களுக்கு பின் பின் போய் சேர்கிறது. அதனால் வண்டி உரிமையாளரிடம் இருந்து திரும்பி ஆர்சி பெறுவது மிகவும் சிரமப்பட வேண்டி உள்ளது. அவர் நல்ல முறையில் ஆர்சியை திருப்பி கொடுத்தால் பரவாயில்லை. அவர் திரும்ப எங்காவது பைனான்ஸ் போடுவது அல்லது புக் பைண்டிங் வைத்து பணம் பெறுவது போல் ஏதாவது தவறு செய்தால் அதன் கஷ்ட நஷ்டங்களை நாம் அனுபவிக்க வேண்டி இருக்கிறது. மேலும் வங்கியில் இருந்து ஹெச்பி பேர் வாங்கியது முதல் ஆர்சி புக் நம் கைக்கு வந்து சேருவதற்கு ஒரு மாதம் அதற்கு மேலும் காலதாமதமாகின்றது. அதுவரைக்கும் நாம் வண்டியை விற்பனை செய்ய முடிவதில்லை. இதற்கு ஸ்மார்ட் கார்டு வேறு ஸ்டாக் இல்லை என்றும் மேலும் தாமதம் செய்கின்றார்கள். இவ்வளவு சிரமங்களுக்கு இடையே.